ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வ தினச்சரியா மற்றும் வரவரமுனி சுச்சரித்த சக்ஷகம். அதரங்கநிதிம் சம்யக் அபிகம்ய நிஜம் பிரபும் ஸ்ரீநிதானம் சனைஸ்தரஸ்ய சோதயித்வா பதத்வயம். அதிகாலையில் நீராடிய பிறகு காலையில் செய்ய வேண்டிய கர்மங்களையெல்லாம் முடித்துக்கொண்டு மடத்திற்கு எழுந்தருளிய பிறகு தாம் வணங்கி வழிபட்டு வரும் அரங்க நகரப்பனுக்கு திருவாராதனம் செய்தார். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித்த சக்ஷகம். கிருத்வாசௌ ஸ்ரீநகர்யாம் சதமதனமுதே மண்டபம் காலமேகம் வீதி சீமாश्च கிருத்வா ருச்சிரவரமஹாமண்டபம் கல்பயித்வா விப்ரம் ஸ்ரீஹ்ரஸ்வகுட்யாம் நிஜச்சரணஜூஷம் தத்ர கைங்கர்யகார்யே நிஷ்பிராப்யாசாத்ய ஹ்ருஷ்டः புனரபி குருகாமா கமத்ரங்கதாம. பெரிய ஜீயர் நம்மாழ்வார் திருவுள்ளமுகக்கும்படி திருநகரியில் காளமேகன் திருமண்டபத்தையும் திருவீதிகளையும் எல்லைகளையும் ஏற்படுத்தி அழகிய மணவாளன் திருமண்டபத்தையும் உண்டாக்கினார். தம் திருவடிகளை ஆசிரயித்த திருவேங்கடமுடையான் என்ற பிராமணனை திருக்குறுங்குடி கோயில் கைங்கரியத்திலே நியமித்து மீண்டும் திருநகரியேற எழுந்தருளி ஆழ்வாருக்கு அனைத்தழகும் கண்டருளப் பண்ணி மகிழ்ந்து பின்பு திருவரங்கத்திற்கு எழுந்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ராமானுஜாய நமஹ.
பஞ்சாங்க ஸ்ரவணம்.
பஞ்சாங்க ஸ்ரவணம்.
ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये क्रोधि नाम क्रोधि दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासर युक्तायां पूर्वाषाढा नक्षत्रयुक्ता नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोगकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायां अस्यां शुभतिथौ शुभतिथौ श्री भगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே षष्ठियाः संवत्सराणां संवत्सराणां मध्ये संवत्सरे नाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां विशाखायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायां अस्यां श्री भगवता भगवता भगवत् कैङ्कर्यरूपं अद्य करिष्ये करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி.
பகவத் ஆலய தரிசன இயல். திருக்கோயிலில் செய்யத்தகாத குற்றங்கள் எவை? வாகனம் ஏறியாதல், பாதரட்சை தொடுத்தாதல், உள்ளே நுழைந்து போதல், கால் சட்டை மேல் சட்டை தலைப்பாகை அணிந்து செல்லல், திருமுன்பே தண்டனிடாது கை கட்டி நின்று கொண்டிருக்கை ஒரு கையை ஊன்றி தண்டனிடல், எச்சில் உமிழ்தல், அசௌச காலத்தில் உள்ளே புகுந்து சேவித்தல், மூக்கு சீந்தல், ஜலமல விசர்ஜனம் செய்தல், கையினால் முழங்கால்களை கட்டி கொண்டிருத்தல், முதுகுக்கும் முழங்காலுக்கும் வஸ்திரங்களை சுற்றி கொண்டிருத்தல், படுத்து கொள்ளல், பொய் சொல்லல், உரந்து பேசுதல், சிரித்தல், வீண் வார்த்தையாடல், அழுதல், கலகம் செய்தல், பெண்களுடன் பரிகசித்து பேசுதல், பரிநிந்தை செய்தல், பரஸ்தோத்திரம் செய்தல், ஆசனத்திலிருத்தல், அபான வாயுவை விடுதல், கம்பளம் முதலியவற்றை போர்த்திக் கொண்டிருத்தல், எம்பெருமானுக்கு நிறைவாக கைங்கரியங்களை செய்யும் சக்தி இருந்தாலும் சுருங்க குறைவாகச் செய்தல் ஆகியன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.